ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு தூங்காமல் தூங்கும் நிலை. தூக்கத்தில் உடல் இல்லை, உலகம் இல்லை, அதை பார்ப்பவனும் இல்லை, எனவே துன்பமும் இல்லை. அந்த ஆனந்த நிலையிலிருந்து நான் என்னும் அகந்தை கிளம்புகிறது, உலகத்தை பார்க்கிறது, கஷ்டப்படுகிறது. தூங்கிக் கண்டார்சிவலோகம் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார்சிவ யோகம் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார்சிவ போகம் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார்நிலை சொல்வது எவ்வாறே. இது திருமூலர் சொல்லும் ஞானிகள் நிலை. ஞானிகள் தூங்காமல் தூங்கும் ஞான நிஷ்டையில்தான் தங்களை அறிந்து கொள்கின்றனர். தூங்காமல் தூங்கும் ஞான நிஷ்டையில் அவர்கள் சிவலோகத்தை காண்கின்றனர். சிவனோடு கலந்து சிவயோகத்தில் திளைக்கின்றனர். சிவனோடு இருப்பதால் சிவபோகத்தை அனுபவிக்கின்றனர். அந்த தூங்காமல் தூங்கும் சிவஞானிய நிலையை எவ்வாறு விளம்புவது என்று கேட்கிறார் திருமூலர். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலன்கள் சுட்டெரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று கேட்கிறார் பத்திரகிரியார். அருட்பிரகாச வள்ளலார் பாடுகிறார், இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ அறியேனும் கோவே, துன்று மல வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம். சுட்டெரிக்கும் வெம்மாயையற்று வெளிக்குள் வெளிக்கடந்து தூங்காமல் தூங்கி சும்மா இருப்பது எக்காலம் என்று ஏங்குகிறார் வள்ளல் பெருமான். பகவான் ரமணர் தூங்காமல் தூங்கும் மெய்ஞானியின் நிலையை உவமானத்துடன் விளக்குகிறார் உள்ளது நாற்பது அனுபந்தத்தில். வண்டி துயில்வானுக்கு வண்டி செலல் நிட்டலொடு வண்டி தனியுற்றுடுதன் மானுமே, வண்டியாம் ஊன உடல் உள்ளே உறங்கும் மெய்ஞானிக்கு மான தொழில் நிட்டை உறக்கம். மாட்டு வண்டியில் தூங்கிக் கொண்டு செல்லும் ஒருவனுக்கு வண்டி நிற்பது, போவது, மாடுகள் அவிழ்த்து விடப்படுவது ஆகிய மூன்றும் அவனுக்கு தெரியாது. அவன் உறங்கிக் கொண்டு சுகமாக செல்கிறான். அதுபோல ஊனுடம்பு என்னும் வண்டியில் தூங்காமல் தூங்கி ஞான நிஷ்டையில் உள்ள மெய்ஞானிகள் இந்த உடல் செய்யும் தொழில், நிஷ்டை, உறக்கம் இம்மூன்றையும் உணரமாட்டார்கள். அவர்கள் நனவு, கனவு, உறக்கம் என்ற மூன்றையும் கடந்து துரியாதீதம் என்ற நிலையில் எல்லாவற்றிற்கும் சாட்சியாக பூரண விழிப்புணர்வு நிலையில் உள்ளவர்கள்.
ஒரு சிவஞானி யாத்திரையாக அவர் வசிக்கும் ஊரிலிருந்து அடுத்த ஊருக்கு சென்று கொண்டிருந்தார். உச்சி வேளை, சுட்டெரித்தது வெயில். அவர் இளைப்பாற நினைத்த போது பக்கத்தில் சற்று தொலைவில் ஒரு சிவன் கோயில் கண்ணில் பட்டது. அது ஒரு சிறிய கோவில். சிவஞானி உள்ளே சென்று படுத்தார். அயற்சியில் உறங்கிவிட்டார். அவருடைய கால் ஒரு சிவலிங்கத்தின் மீது இருந்தது. கோவிலை திறந்த பட்டர் பதறி போய்விட்டார். என்ன காரியம் செய்துவிட்டீர்கள்? சிவலிங்கத்தின் மீது உங்கள் கால்கள் படலாமா என்று அவர் மீது கோபப்பட்டார். அப்படியா என்று கேட்டுவிட்டு ஞானி வேறொரு திசையில் கால்களை நீட்டி வைத்தார். வைத்தவுடன் காலுக்கு அடியில் ஒரு சிவலிங்கம் முளைத்தது. ஞானி கால் வைத்த இடமெல்லாம் சிவலிங்கம் தோன்றியது. ஆச்சரியப்பட்டு கேட்ட பட்டருக்கு ஞானி சொன்னார், சிவம் இல்லாத இடம் ஒன்றை காட்டுங்கள் பார்ப்போம், அங்கே நான் கால் வைக்கிறேன் என்றார் சிவயோகி. தூங்காமல் தூங்கி சுகம் பெறும் ஞானிகளுக்கு பார்க்கும் எல்லாமே சிவஸ்வரூபம் தானே. சிவம் வேறு சிவயோகி வேறா? ஓம் தத் சத். இன்று மகா சிவராத்திரி நன்னாள். அனைவர்களுக்கும் இறைவனுடைய சிவ அருள் கிடைக்க மனமாற பிரார்த்திக்கின்றோம். நாளை ஒரு தலைப்பில் சிந்திக்கலாம், தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.